உண்மையின் உறைவிடம். கக்கன் அவர்களின் நினைவு நாளையொட்டி தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கக்கன் அவர்களின் தம்பி மகள் இமயா கக்கன் அவர்கள் வழங்கும் உரை.
வணக்கம். இன்று டிசம்பர் 23 ஐயா கக்கன்ஜி அவர்களுடைய நினைவு நாள். பெரும் தலைவர் திரு காமராஜர் ஐயா அவர்களுடைய அரசியலோடு சேர்ந்து பயணித்த தியாகி கக்கன்ஜி அவர்களுடைய நினைவு நாள்ல உங்களோட பேசுவதில் நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இந்த நாள் அப்படின்னு சொல்லும் போது குடும்பத்து உறுப்பினராக எங்களுக்கு வந்து மிக துயரமான நாள்னாலும் மக்கள் அனைவரும் அவரை கண்டிப்பாக ஒரு நேரம் நீங்க எல்லாம் நினைச்சு பார்க்க வேண்டிய நாளா இந்த நாளை நான் கருதுறேன். ஏன்னா அன்னைக்கு இருந்த அரசியல்ல எப்படி மக்கள் இருந்தாங்க, பெரும் மந்திரியா இருந்தவர்கள் கூட எவ்வளவு எளிமையா, நேர்மையா, உண்மையா, தியாகமா மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு அமைப்பாக, மக்களுக்கு தொண்டு புரியும் ஒரு நிறுவனம் போல அரசியல ஆட்சி அவங்க நடத்தினாங்க. அதெல்லாம் நாங்கெல்லாம் வந்து ஐயாவிடம் நாங்க வந்து கத்துக்கிட்டது. முழுக்க முழுக்க மிகப்பெரிய அதிகாரத்துல இருந்தாலும், குடும்பத்தில் வறுமை இருந்தாலும் மக்களுக்காக சேவை செய்யணுன்ற அந்த எண்ணத்தோடு அவங்க எல்லாம் இருந்ததுனாலதான் இன்னைக்கும் இந்தியா முழுவதும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டா ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்கன்னா ஐயா கக்கன் ஐயாவை சொல்றாங்க. அதுதான் வந்து நிதர்சன உண்மை. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பதவியில இருந்தாங்க, மிக மிக பெரிய பதவி. நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரா இருந்திருக்காரு, 10 ஆண்டு கால அமைச்சரவையில இருந்திருக்காங்க. வேளாண் துறையா இருக்கட்டும், உணவுத்துறையா இருக்கட்டும், மதுவிலக்கு துறையா இருக்கட்டும், கால்நடை பராமரிப்பு துறை, சிறைத்துறை, நீதித்துறை, பொதுப்பணித்துறை, உள்துறை, காவல்துறை, இத்தனை துறைகளுக்கு அமைச்சரா இருந்தவர் ஐயா கக்கன் ஐயா. அப்பேற்பட்ட ஐயா எப்படி வாழ்ந்தார்னு உங்க எல்லாருமே என்ன தெரிஞ்சிருப்பீங்க. மாற்று உடை கூட அதிகபட்சம் இல்லாம, ஆடம்பர சாப்பாடு இல்லாம, ஆடம்பர வண்டி வசதிகள் இல்லாம மக்களுக்காக நேர்மையா உழைத்தவர்கள். நிறைய திட்டங்கள் ஒரு காலத்துல கொண்டு வந்ததை நம்ம சொல்லலாம். லஞ்சம் ஊழல் ஒழிப்புக்கு என தனி துறையை கொண்டு வந்தது இவர்தான். இவரோட ஆரம்ப கால அரசியல் பாத்தீங்கன்னா விடுதலை போராட்ட இயக்கத்துல தன்னை ஈடுபடுத்திக்கணும்னு சொல்லி உள்ள வந்து இரவு பாடசாலையில பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிற வேலையை ஆரம்பிச்சு திரு வைத்தியநாத ஐயரிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவரோட வழித்தோன்றலா இவர் வந்து முதல் முதல்ல மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில்ல வந்து அரிஜினல் ஆலய நுழைவு போராட்டம், அதுலதான் அவர் அப்பா வந்து முதல்ல நுழையிறாரு. அதுதான் வந்து அவருடைய முதல் அரசியல் பிரவேசம்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா 1942ல வெள்ளையனை வெளியேறு அந்த இயக்கத்துல அந்த போராட்டத்துல அலிப்பூர் ஜெயில வந்து அப்பா 18 மாதங்கள் வந்து சிறையில இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒண்ணு ஒன்னா வந்து அதுக்கப்புறமா தான் ஐயா காமராஜர் ஐயாரு அந்த சிறையில தான் அவங்க சந்திச்சிருக்காங்க.
அதன் மூலமா மிகப்பெரிய ஈடுபாடு வந்து அப்படியே காங்கிரஸோட வந்து இவ்வளவு பெரிய இடத்துல அவர் வந்திருக்காரு. அவரோட செயல் திட்டங்கள் அவராலதான் நம்ம பாத்தீங்கன்னா வைகை அணையா இருக்கட்டும், மேட்டூர் அணையா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் காலேஜா இருக்கட்டும், அப்புறம் விவசாயிகள் தன்னுடைய பொருள்களை வாங்கிக்கணும் கூட்டுறவு விற்பனை கூடங்களா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்கள், தாழ்த்தப்பட்டோர் வீட்டு வசதி வாரியம், காவல்துறையில காவலர்களின் எண்ணிக்கை உயர்த்தது, இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்பு துறைக்கு ஒரு தனித்துறை, இந்த மாதிரி பல பல துறைகளை வந்து அப்பாவால தான் கொண்டு வந்தாங்க. இது எல்லாத்த விட நான் என்ன சொன்னேன்னா, நான் முக்கியமா சொல்லணும்னா விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டவங்களுக்கு எல்லாம் வந்து அன்னைக்கு வந்து பூமி வந்து இலவசமா கொடுத்தாங்க. இடங்களை கொடுக்கும் போது அந்த இடத்தை கூட வினோபாவா கொண்டு வந்த பூமி தானத்துக்கு கொடுத்தவர் அவரு. அப்பேற்பட்டவர். அதே மாதிரி தன் பிள்ளைகளை வந்து அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணும்னு சொல்லி படிக்க வச்சாங்க. இது எல்லாத்த விட பெரியமா அம்மா கிட்ட போயிட்டு ஒரு சென்னையில இருக்கும் போத ஒருத்தர் வந்து வினோதை வந்து பார்க்க வராங்க. பால் வாங்கணும்னு சொல்லிட்டு சரி பால் வாங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு மாடு வாங்கி கொண்டு வந்து கொடுத்து, இந்த மாடு உங்க வீட்லயே இருக்கட்டும், அந்த கறவை பால் இருக்கு, முன்னாள் அமைச்சருக்கு நீங்க பால் கொடுக்க கொள்ள எல்லாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனா கூட அந்த மாடு வாங்கினதுக்கு பில்லு கேட்டவர் பெரியப்பா. அந்த பில்லு கொடுக்கணும், அந்த பில்லுக்கு ரெவன்யூ ஸ்டாம்ப் இருக்கணும்னு சொல்லி, ஏன்னா எந்த ஒரு விஷயமே வந்து முறைப்படி நேர்மைப்படி நடக்கணும், அப்பதான் நம்ம யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்றத ஒரு ஆணித்தரமா இருந்தவர். இதுக்கும் ஒரு படி மேல சொல்லணும்னா, எனது அப்பா விஸ்வநாதன் அவர்கள் ஒரு விளையாட்டுத்துறையில இருந்தவர், நல்லா விளையாடி போலீஸ்க்கு வந்து தகுதி பெற்று போலீஸ் ஆணையோட எஸ்ஐ ஆகி அந்த ஆணையை கொண்டு காமிக்க சென்னைக்கு வந்து அவர்கிட்ட காமிக்கும் போது பெரியப்பா வந்து போலீஸ் துறை அமைச்சரா இருக்காரு. நான் அமைச்சரா இருக்கும் போது என் தம்பி வந்து ஒரு போலீஸ் துறையில சேர்ந்தா நானா ஏதோ பண்ணா மாதிரி ஆயிடும், ஆகையால கண்டிப்பாக உனது இந்த இது வந்து செல்லாதுன்ட்டு அந்த ஆணையை வந்து கிழித்தெறிந்தவர். இதெல்லாம் இந்த காலத்துல நடக்குமான்னு யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு எளிமையா நம்மளால நம்மளோட செயல் திட்டங்கள், நம்மளோட செயல்பாடு மக்களுக்கு வந்து ஒரு நேர்மையும் உண்மையும் கண்ணாடி மாதிரி நம்ம வாழ்க்கையை பார்த்தா மக்கள் வந்து அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி வாழ்ந்து காட்டிய நல் மனிதர்ல வந்து மாணிக்கமா, மனிதரும் மாணிக்கமா இருந்தாருன்னா ஐயா கக்கன் ஐயாவை சொல்லலாம். அடுத்தபடியா சொன்னோம்னா மலேசியால இருந்து ஒரு அதிபர் வர்றாரு. அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒரு நேர்மையான தலைவர் அமைச்சரை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு தங்க பேனா கொண்டு வந்து அவருக்கு வந்து பரிசளிக்கிறாரு. பேனா அழகா இருக்குன்னு பாக்குறாரு, வாங்குறாரு கையில. திருப்பி கொடுக்குமா, இல்ல இந்த தங்க பேனா உங்களுக்காக நான் கொண்டு வந்தேன், எனக்காக கொண்டு வந்தீங்களா? அப்பனா உடனே தன்னோட அலுவலர் கூப்பிட்டு இதை வந்து ரசீது போட்டு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்ற. எதுக்கு ரசீது போடணும் அந்த மலேசிய அதிபர் கேட்கும் போது, நீங்க எனக்கு வாங்கிட்டு வரல, நான் அமைச்சரா இருப்பதனால் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, ஆகையால் இது அரசாங்கத்திடம் தான் ஒப்படைக்கணும்னு சொல்லி ரசீது போட்டாரு. அதற்கும் ஒரு வேலை ரசீதெல்லாம் போடுறாங்க நான் வாங்கிட்டு போறேன்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு. ஏன் சொல்றேன்னா, இப்படிலாம் ஒரு அமைச்சர் இருக்க முடியுமா? அது இத்தனைக்கும் மிகவும் வறுமையான நிலைமையில கூட தனக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, இத்தனை துறை நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா கூட நம்ம வந்து நேர்மையாதான் இருக்கணும், உண்மையாதான் இருக்கணும் வாழ்ந்து காட்டியவர் அப்பா அவர்கள். பல பல விஷயங்கள் சொல்லலாம். சமீபத்துல அவருடைய பேச்சுக்கள் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அவர் பற்றிய பேச்சுக்கள் எல்லாம் குறிப்புகள் எடுக்கும் போது வியந்து போனோம். அதிகம் படிக்கலைன்னா கூட அப்பா ஒரு ஒரு வாட்டியும் சட்டமன்றத்துல மசோதாக்கள் தாக்கல் செய்யும் போதும் சரி, பட்ஜெட் படிக்கும் போதும் சரி, திருக்குறள் ஒன்றை சொல்லி அதனுடைய விளக்க உரை சொல்லிதான் அவர் வந்து தன்னுடைய பட்ஜெட்டையும் அவர் படிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் போது எவ்வளவு ஒரு ஈடுபாடு இருந்தா மக்கள் கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு சொல்லி சேவை செய்தவர். எல்லாத்தோட சிறப்பு, நாங்க இன்னைக்கு அரசியல்ல இருக்கிறோம். அவர் வழித்தோன்று இளைய தலைமுறையா நான் வந்திருந்தாலும் மக்கள் எங்கிட்ட கேட்பாங்க, என்னம்மா அப்பா ரொம்ப நேர்மையா தியாகமா இருந்தா உங்களுக்கு என்ன சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு சொத்து சேர்த்தாங்க, உங்களுக்கு ஒண்ணும் சேர்க்கலையான்னு. நாங்க எப்படி பாக்கோம்னா, எல்லாரும் சேர்த்த சொத்தை விட எங்க அப்பாக்கள் சேர்த்த சொத்து தான் விலைமதிப்பற்ற சொத்து. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கும் எங்க குடும்பத்தை பார்த்தா மக்கள் எல்லாரும் அப்படியே அதிசயப்பட்டு ஒரு வணக்கம் சொல்றாங்கன்னா அது எதற்காகனா அந்த நேர்மைக்குதான். அந்த நேர்மையை பார்க்கும் போத அதுக்கு ஈடு வந்து எதுவுமே கிடையாதுங்க. அதுதாங்க சொத்து. அந்த நேர்மையான இதை எங்க வந்து எங்க குடும்பத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு பாத்தீங்கன்னா, அதை விட விலை மதிப்பற்ற சொத்து என்ன இருக்கு? நான் 2021 திருச்சிக்கு ஒரு வாட்டி வந்திருக்கும் போது அங்க இந்த மாதிரி என்னோட பிள்ளைன்னு சொல்லி நான் பேச வைக்கும் போது ஒரு வயதான ஒருத்தர் வந்து என்னை பார்த்தாரு. நீங்க என்ன ஏதுன்னு கேட்கும் போது என்கிட்ட ஒரு சம்பவம் சொன்னார். எனது சொந்த தாய்மாமன் ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம அரசு மருத்துவமனையில தனியார் மருத்துவமனை பார்க்க முடியல, அரசு மருத்துவமனை கூட்டிட்டு போகணும் கிளம்பும் போது அங்க ஒருத்தர் வந்து பேஷண்டோட பேர் என்னன்னு கேட்கும்போது அவரோட பேர் நாங்க எங்க தாய்மாமன் பேர் கக்கன்னு நாங்க சொன்ன உடனே அந்த காலகட்டத்திலேயே, அதாவது 2021 அப்பயே வந்து ஆபரேஷன் 7 லட்சம் 8 லட்சம் ஆகணும் போது ஒரு பைசா செலவு இல்லாம அந்த ஆபரேஷனை பண்ணி கொடுத்த அந்த டாக்டர் சொன்னாரு, நான் ஒரு அரசு மருத்துவர், ஆனால் இந்த இது வந்து வெளில வந்து பண்ணி தரேன்னா காரணம் அந்த பெயர், அந்த கக்கன்குரிய பெயர். கக்கன் காமராஜர் இல்லை என்றால் நாங்கெல்லாம் படிச்சிருக்க முடியாது. அப்பேற்பட்ட உன்னதமான பெயரை வைத்துள்ள உங்க தாய்மாமனை காப்பாற்றி வந்து எனக்கு கடமை அப்படின்றாரு. இதை விட என்ன சொத்துங்க வேணும்? ஆகையால் நான் சொல்றேன், காமராஜர் ஐயா மாதிரி கக்கன் ஐயா மாதிரி இன்று வரும் காலகட்டத்துல வர மக்கள் வந்து அரசியலை இன்னைக்கு வந்து இளைஞர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த அரசியல் பயணம் நேர்மையா உண்மையா நியாயமா இருக்கணும்னா அதுக்கு உதாரணமா இவர்களை எடுத்துக்கலாம். நான் இன்னொன்னு சொல்ல ஆசைப்படுறேன், இன்னைக்கு இருக்க 11, 12ஆம் வகுப்பு பிள்ளைகள் துணை பாடமாக ஐயா கக்கன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்தால் நிச்சயமாக வரும் காலகட்டத்தில் அரசியல் ஒரு தெளிவோட விசாலமான பார்வையோட மக்களுக்கு சேவை செய்யும் பார்வையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
உண்மையின் உறைவிடம் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் கக்கன் அவர்களின் தம்பி மகள் இமயா கக்கன் அவர்கள் வழங்கிய உரை கேட்டோம்.